அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சிங்க. ஸோ இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஆர்பிலேருந்து எப்போ சார் வந்து இந்த டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்காக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய டவுட் அதுதான். ஏன்னா அட்லீஸ்ட் டிஆர்பிலேருந்து நமக்கு ஒரு டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் என்ன எக்ஸாமு, எந்த மந்த்தில் எந்த எக்ஸாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி நமக்கும் வந்து தெரிய வரும். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டடீஸும் வந்து நம்ம பண்ணவும் முடியும். ஸோ நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய மேஜராக இருக்கக்கூடிய டவுட் இதுதான். உங்களுக்கு மிக விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருடம் முடியறதுக்குள்ளே மேபி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் டைம் இருக்குது டிசம்பர் மந்த்து. இந்த டிசம்பர் மந்த் முடியறதுக்குள்ளே அட்லீஸ்ட் டிஆர்பி போர்டில் ஒரு ஸ்டெப் எடுத்து ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து கொடுக்கணும். அப்படி கொடுத்தா வந்தால் பெட்டராக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். கொடுப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. சப்போஸ் இந்த வருஷம் கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு எப்போ சார் வந்து மறுபடியும் வந்து டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து கிடைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பிஃபோர் பொங்கல் இல்லைன்னா அந்த பொங்கல் ஹாலிடேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து டிஆர்பி போர்டுலேருந்து டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? மேபி இந்த ஏ ரெண்டு அப்படி இல்லைன்னா பிஃபோர் பொங்கலுக்குள்ளே நம்ம எதிர்பார்க்கலாம். So tentative annual planner once வந்தால் மட்டும்தான் எந்த மந்த்தில் எந்த எக்ஸாம் வந்து சொல்ல போகிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று பரவலாக டிஆர்பிக்காக படிக்கக்கூடிய pg trb எக்ஸாமுக்காக படிக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த தகவல் என்னன்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான தேர்வு அட்டவணை டிஆர்பி மூலம் இம்மாத இறுதியில் அல்லது ஜனவரி முதல் வாரத்தில் வெளியிடப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது கேட்டிங்கன்னா அட்டவணையில் வந்து சுமார் ஒரு பத்தாயிரம் வேக்கன்சி வந்து இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ டோட்டலாக பத்தாயிரம் வேக்கன்சி அப்படின்னு கண்டிப்பாக கிடையாது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் எஜுகேஷன் மினிஸ்டர் வந்து சொல்லியிருப்பார். ஒரு தொலைக்காட்சியில் நேர்முக பேட்டியிலே வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியருடைய வேக்கன்சிங்கிறது ஒரு பத்தொம்பதாயிரம் வேக்கன்சி வந்து இருக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த பத்தொம்பதாயிரம் வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று வருடங்களாக வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரம் வேக்கன்சி மட்டும்தான் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர அதுக்கு உண்டான ஸ்டெப்ஸ் வந்து யாருமே எடுத்த மாதிரி தெரியல. ஏன்னா உங்களுக்கு தெரியும், மற்ற டிபார்ட்மெண்ட்டை காட்டிலும் ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுங்கிறது மிக மிக ஒரு முக்கியமான ஒரு டிபார்ட்மெண்ட்டு. அது ஆசிரியர் பற்றாக்குறை அப்படிங்கும் போது நிறையா பேரண்ட்ஸுக்கிட்ட வந்து ஒரு கேள்விக்குறியே வரும். ஏன்னா ஆசிரியர் இல்லாத ஒரு ஆசிரியர்கள் வந்து இல்லாத ஸ்கூலில் வந்து எப்படி வந்து மாணவர்கள் வந்து அட்மிஷன் கொடுக்கறது, எப்படி சேர்க்கறது அப்படின்னு ஒரு கேள்விக்குறி வரும். கடந்த மூன்று வருடங்களாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்பதாயிரம் வேக்கன்சி இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க தவிர அதுக்கு உண்டான ஸ்டெப்ஸ் வந்து பெரிய அளவில் டிஆர்பி போர்டில் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு அப்புறமா பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி போர்டில் எந்த ஒரு எக்ஸாம் கிடையாது. டிஆர்பி பிஇஓ எக்ஸாம் ஓகேங்களா, இது தவிர வேறு எந்த ஒரு எக்ஸாம் கிடையாது. அதே மாதிரி மூணாவது பாயிண்ட்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நிறைய பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. ஃபஸ்ட்டு வந்து வரக்கூடிய எக்ஸாம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வு தான். மேபி வந்து உங்களுக்கு பிப்ரவரி மந்தில் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துடலாம். மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்வு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஓகேங்களா. அடுத்தது மார்ச் மந்த்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஜிடிஆர்பிக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வரும். தோராயமாக ஒரு மூவாயிரத்தி ஐநூறு வேக்கன்சி வந்து இருக்குது. ஸோ மார்ச் மந்தில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ஜூன் மந்த் இல்லைன்னா ஜூலை மந்த்துக்குள்ளே பிஜிடிஆர்பிக்கு உண்டான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாவது மே மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி விரை கல்லூரி பேராசிரியர்களுக்கு உண்டான அந்த நாலாயிரம் பணியிடங்களுக்கு உண்டான தேர்வு வந்து இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன் வந்ததுனால மறுபடியும் வந்து புதுசாக நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒன் மந்த் பிஃபோராக வந்து பார்த்தீங்கன்னா எந்த டேட்டில் வந்து எக்ஸாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஜஸ்ட்டு தான் சொல்லுவாங்க. இதுதான் வந்து எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. ஏன்னா இந்த காலேஜ் டிஆர்பி பொறுத்த வரைக்கும் கண்டக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்குது. உங்களுக்கு நல்லாவே தெரியும். டிஎன் செட் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாமல் காலேஜ் டிஆர்பி வந்து கண்டக்ட் பண்ண முடியாது. இது வந்து சென்னை உயர்நீதிமன்றமே வந்து சொல்லியிருக்கிறாங்க ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் டிஎன் செட் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து காலேஜ் டிஆர்பி வந்து கண்டக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நமக்கு டிஎன் செட் எக்ஸாம் வந்து எப்போ வரும், எந்த மந்த் அப்படின்னு சொல்லி மிஸ் ஆகுது. ஏன்னா டிஎன் செட் எக்ஸாம் முடித்தா மட்டும்தான் நமக்கு என்ன ஆகும், காலேஜ் டிஆர்பி வந்து கண்டக்ட் பண்ண முடியும் ஓகேங்களா. அடுத்தது ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி டிஆர்பி பாலிடெக்னிக் எக்ஸாமு. இதுலேயும் வந்து சுமார் ஒரு ஆயிரத்தி இரநூறு பணியிடங்கள் வந்து இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஃபிஃப்த்து எஸ்சிஆர்டி எக்ஸாம், இதில் வந்து இரநூத்தி அறுபத்தி மூணு பணியிடங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, வேக்கன்சி வந்து இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது கன்ஃபார்மாக அப்படிங்கிறது நமக்கு கம்பல்சரி தெரியாது. ஏன்னா இந்த டி பி பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தகவல் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்ஸு டிஆர்பி போர்டுலேருந்து நமக்கு டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான் வந்தால் மட்டும்தான் நமக்கு எந்த மந்தில் எந்த எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா இது மோஸ்ட்லி ஃபஸ்ட்டு வரக்கூடிய எக்ஸாமு உங்களுக்கு பிப்ரவரி பிப்ரவரி மந்தில் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருவாங்க. இது வந்து கம்பல்சரி வந்து இருக்கலாம் ஓகேங்களா. அடுத்தது பிஜிடிஆர்பி எக்ஸாம் தான் அடுத்த எக்ஸாம் வரும் அப்படிங்கிறது ஒரு தரப்பு சொல்லக்கூடிய வாதங்கள். ஸோ பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு தோராயமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்து தான் டைம் இருக்கும். நோட்டிஃபிகேஷன் வந்து அதுக்கப்புறம் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுற வரைக்கும். ஸோ நீங்கள் வந்து கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாதுக்காக தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம பதிவு பண்ணுறோம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டவுட் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, சார் பிஜிடிஆர்பி சிலபஸ் இப்போ தான் கொடுத்தாங்க, ஹெவியாக இருக்குது, சார் அது வந்து நடத்தி முடிக்கிறதுக்கே ரொம்ப டைம் வேணுமே, அதுக்குள்ளே எப்படி சார் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவ முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். அந்த ப்ராப்ளம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி போர்டு வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. நாங்கள் சிலபஸ் கொடுத்துட்டோம், படிக்க வேண்டியது உங்களுடைய கடமை, நாங்கள் நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறோம், எக்ஸாம் டேட் வந்து சொல்கிறோம், எக்ஸாம் வந்து எழுதுங்க அப்படி தான் அவங்க சொல்லுவாங்களே தவிர சிலபஸ் ஹெவியாக இருக்குது அதனால் வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் அப்படின்லாம் அவங்க கன்சிடரே பண்ண மாட்டாங்க. அது வந்து நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. சிலபஸ் ஹெவியாக இருந்தாலும் சிலபஸ் கொடுத்துட்டாங்க, அது படிக்க வேண்டியது உங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ பிஜிடிஆர்பி எக்ஸாம் படிக்கிறீங்க, கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாதுக்காக தான் நம்ம மீண்டும் மீண்டும் வந்து இந்த சிலபஸை பற்றி சொல்கிறோம். சிலபஸ் கொடுத்துட்டாங்க, படிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. டிஆர்பி போர்டு வந்து அதை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. நோட்டிஃபிகேஷன் கொடுக்கறது ப்ளஸ் வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறது மட்டும் தான் அவங்க அவங்களுடைய வேலையாக இருக்கும். சிலபஸ் ஹெவியாக இருக்குது அதனால் வந்து டைம் கொடுக்கலாம் அப்படின்லாம் அவங்க வந்து கன்சிடரே பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ படிக்கிறீங்க, கேர்லெஸ்ஸாக இருக்காதிங்க. எப்போ வேணாலும் டிஆர்பி போர்டுலேருந்து நமக்கு டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து வரும். அது வந்த பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிஜிடிஆர்பி எக்ஸாம் வருமா இல்லை ஆசிரியர் தகுதி தேர்வு வருமா முதல்ல அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ வரக்கூடிய காலகட்டங்கள் மிக மிக முக்கியமானது. தயவு செஞ்சு கேர்லெஸ்ஸாக இருக்காதிங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நிறையா இருக்குது படிக்க வேண்டியது. அதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இனிமேல்னாச்சும் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ ஏதாவது புதுசாக அப்டேட் வருது பிஜிடிஆர்பி சம்மந்தமாக இல்லை டிஆர்பி போர்டு சம்மந்தமாக நியூஸ் வருதுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.